அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம new vishvkarma இயந்திரம் மிஷின் வச்சுருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியும். அதே போல் நம்ம service centre new Vishwakarma service centre வச்சுருக்குன்னு நிறைய பேர் நம்ம subscriber அனைவரும் பார்த்துருப்பீங்க. அதே போல் தான் நம்ம subscriber ஒருத்தர் பார்த்திங்கன்னா திருக்கோவிலூர்லேருந்து கால் பண்ணியிருந்தார். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் டிராக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா மிஷின் எடுத்தேன், எனக்கு வந்து உளுந்து செட்டிங்ஸ் போட்டு தாங்கண்ணா, அதே போல் உளுந்து எப்படி ஓட்டுறதுன்னு தெரியல அப்படி சொல்லியிருந்தார். நாங்களும் பார்த்தீங்கன்னா நேரில் போய் அவர் வண்டி என்ன ப்ராப்ளம் சொல்லிட்டு பார்க்கலாம் சொல்லிட்டு இன்றைக்கி தான் கிளம்பி போயிருந்தோம். எங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80-70 கிலோமீட்டர் வருது. 70 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாங்கள் பைக் டூ வீலர்லேயே அங்கே போய்ட்டு நேரில் போய்ட்டு என்னென்ன ப்ராப்ளம் சொல்லிட்டு வண்டியை போய் நேரில் போய் பார்த்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெல் அடிச்சிருக்காங்க. அவங்க நெல் ஒரு 7 மணி நேரம் ஓட்டியிருக்காங்க. நெல் அடித்து நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொன்னார். அதே போல் இந்த செயினில் பார்த்தீங்கன்னா நெல் அதிகமான கொடி அதிகமாக ஏறி செயின் ஃபுல்லாக கிராஸ் ஆகிடுச்சு. கிராஸ் ஆகி அந்த செயின் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு அடிக்க ஆரம்பிச்சிது. அதே போல் அந்த செயின் இன்னும் ஒரு 2 மணி நேரம் ஓட்டியிருந்தால் கூட அந்த செயின் பார்த்தீங்கன்னா கட்டாயம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் எல்லோரும் ப்ராப்பராக பார்த்தீங்கன்னா செயினை பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வச்சுக்கோங்க. ஒரு கொடி எந்த கொடியுமே சிக்காத அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. நாங்கள் நேரில் போய் பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா உளுந்து ஓட்டியிருக்காங்க அவங்க. நெக்ஸ்ட் பீப்புள் பார்த்தீங்கன்னா உளுந்து ஓட்டியிருக்காங்க. உளுந்து ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப குச்சி கோலமாக வந்திருக்கு. அதே போல் வெளியும் போயிருக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க இஷ்டத்துக்கு இது மாதிரி வந்தது சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் எல்லாத்தையும் அவங்க இஷ்டத்துக்கு பார்த்தீங்கன்னா மாற்றி போட்டாங்க. அவங்க மாற்றி போட்டதால் பார்த்தீங்கன்னா போல்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நீளமாக வச்சுட்டாங்க. அதே போல் ஹார்ட் போல்ட் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோ பண்ணிட்டாங்க. எல்லா பெல்ட்டும் பேக் ஃபேன் பெல்ட் பார்த்தீங்கன்னா லூஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் இந்த மாதிரி இந்த ப்ராப்ளம் எல்லாத்தையும் போய் நேரில் போய் பார்த்தோம். அங்கே பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சரி பண்ணி அங்கே ஒரு ஃபீல்டு இருக்குது சொல்லிட்டு ஃபீல்டு எடுத்துன்னு போய் விட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா உளுந்து செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா போல்ட்டு பார்த்தீங்கன்னா 3.4, அந்த 3.4 இன்ச்சு வச்சுக்கோங்க. வச்சா பார்த்தீங்கன்னா பக்காவாக ஓடும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக ஓடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன் பெல்ட்டாக இருக்கட்டும், அந்த ஏர் அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாத்தையும் சரியாக வச்சா மட்டும்தான் உளுந்து பார்த்தீங்கன்னா குச்சிக்குளம் இல்லாமல் பிரித்து எடுக்க முடியும். எல்லோரும் கவனமாக பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லேயும் நிறைய வீடியோ போட்டிருப்போம். ஒரு டவுட்டாக இருந்தால் பார்த்துக்குங்க. அதாவது யூடியூப் சேனல் வீடியோ பார்த்தும் புரியலைன்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்பர் தரோம், நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல்டுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வண்டி எடுத்து போய் விட்டுட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா விவசாயி பார்த்தீங்கன்னா அங்கே தான் கொடி வச்சுருந்தாங்க, நல்லா காய வச்சு அருமையாக தான் இருந்தது. அவங்க பார்த்தீங்கன்னா கொடி பார்த்தீங்கன்னா நியூ விஸ்வகர்மா இயந்திரத்தில் பார்த்தீங்கன்னா அள்ளி போட்டாங்க. அள்ளி போட்ட பேர் பார்த்தீங்கன்னா க்ளீனாக நீட் அண்ட் க்ளீனாக பார்த்தீங்கன்னா உளுந்து பார்த்தீங்கன்னா அருமையாக வந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி வருதுன்னா ஒன்று ஒரு 2 ப்ராப்ளம் தான் இருக்கும். ஒன்று ஃபேனை அடிச்சுட்டே இருக்கும், இல்லைன்னா இன்னொரு பார்த்தீங்கன்னா ஃபேனை மேலே தூக்கி வச்சுருப்பீங்க. மேலே பார்த்தீங்கன்னா கீழே இறக்கி வச்சா மட்டும்தான் குச்சி பார்த்தீங்கன்னா அந்த ஃபேனை இழுத்து வெளியே தள்ளும். அதை ப்ராப்பராக வச்சுன்னா ஃபேனை அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் சரியாக வச்சுக்கோங்க. விவசாயம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஏன்னா இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிஷின் பார்த்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி அந்த மிஷின் பார்த்தீங்கன்னா வந்ததால் எங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. உளுந்து பார்த்தீங்கன்னா அதே போல் கமிட்டி ஏற்றிட்டு போகிற மாதிரி அந்த அளவு நீட் அண்ட் க்ளீனாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வண்டியோட உரிமையாளர் பார்த்தீங்கன்னா அந்த குச்சி குளம் வந்தாலும் ரொம்ப பயந்துட்டார். ரொம்ப பயந்து பார்த்தீங்கன்னா ஐயோ வண்டி ஆனால் இப்போ தானே 4 நாள் தான் ஆகுது வண்டி வாங்கி, என்னென்னா இது மாதிரி குச்சி குளம் வருது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குண்ணா அப்படி சொல்லியிருந்தாங்க.
ஆனால் நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க, எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நம்ம கால் பண்ணுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா எந்த ப்ராப்ளம் அதிகமான ப்ராப்ளம் இருந்தாலும் நான் நேரில் வந்து பார்த்துட்டு வரேண்ணா அப்படி சொல்லியிருந்தோம். நம்ம சர்வீஸ் சென்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. அதே போல் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா வர சொல்லியிருக்கீங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 2-3 வண்டி மேலே அதிகமாக பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா எங்கள் கிட்டேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் நாங்கள் போயிட்டு வரதுக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 2 மிஷின் அப்படி தான் பார்க்க முடியுது. யாருனா லேட்டாக ஆச்சுன்னா ரொம்ப கோச்சிக்காதீங்க, தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. கண்டிப்பாக நாங்கள் வந்து மிஷின் வந்து பார்த்துடுறோம். வண்டியோட உரிமையாளர் அண்ணனும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நியூ விஸ்வகர்மா இயந்திரம் பார்த்தீங்கன்னா என்ன ப்ராப்ளம் ஆச்சு, எப்படி தான் ஓடி இருக்குன்னு சொல்லிட்டு அவரும் பேசியிருந்தார். அவர் பேசின பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராப்பராக பார்த்தீங்கன்னா நம்ம வீரராகவர் சர்வீஸ் சென்டர்லேருந்து நாங்கள் வந்திருக்கோன்னா நல்லபடியாக ரெடி பண்ணி தந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லியிருந்தார். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய மிஷின் நிறைய subscriber பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியோட உரிமையாளர் பார்த்தீங்கன்னா கால் பண்ணி நிறைய பேர் கூப்பிட்றீங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா வண்டியுமே நல்லபடியாக ரெடி பண்ணி தான் தந்துட்டு இருக்கோம். இந்த இதுக்கான நாங்கள் எதுக்கு வந்து ரெடி பண்ணி தரோம், நம்ம யூடியூப் சேனல் எதுக்கு வீடியோ போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்களும் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வண்டி வச்சுருந்தோம். எங்களுக்கு அப்போ சொல்கிற செட்டிங்ஸ் சொல்கிறதுக்கும் இந்த மாதிரி வண்டி எப்படி ஓட்டுறது சொல்கிறதுக்கும் எங்களுக்கு ஆள் இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டோம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயியோட நிலத்துக்கு போவோம், அங்கே பார்த்தீங்கன்னா உளுந்து உடையும், பார்த்தீங்கன்னா உளுந்து வெளியே தள்ளும். அது மாதிரி கஷ்டம் நாங்கள் பட்டுருக்கோம். வண்டி ரிட்டன் கூட எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த மாதிரி கஷ்டம் பார்த்தீங்கன்னா நீங்கள் படக்கூடாதுன்றதுக்காக மட்டுமே நாங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோவும் போட்டுருக்கோம். அதே போல் நேர்லேயே வந்து பார்த்துட்டு இருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே உதவி தான் செஞ்சுட்டு இருக்கோம். அதே போல் இந்த பார்த்தீங்கன்னா விவசாயி பார்த்தீங்கன்னா அவங்களும் பேசியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா விவசாயி அவங்க வண்டி உளுந்து எப்படி வந்திருக்கு சொல்லிட்டு அவங்களும் பேசியிருப்பாங்க. நீங்கள் இந்த வீடியோவில் கேளுங்க.
உளுந்து நல்லா வருதாம்மா?
நல்லா வருது உளுந்து.
ஆ, ஏன்னா உளுந்து
ஆ.
ஆ, சூப்பராக இருக்குது.
நல்லா வருதுங்களா? நல்லா வருதா?
இப்போ வண்டி இந்த வண்டி எப்படிண்ணா இருக்குது?
நல்லா எந்த இது
இந்த வண்டியெல்லாம் எப்படி, இந்த வண்டி எப்படி இருக்குது?
நல்லா
வண்டி சூப்பர்.
விஸ்வகர்மா.
ஆ, சூப்பராக இருக்குது.
பரவாயில்ல, சூப்பராக இருக்குது.
ஆ,
ம்.
உளுந்து இல்லைன்னா குச்சிக்குள்ள எதனா வருதாண்ணா?
அதெல்லாம் எந்த ஒரு கூலமும் இல்லை, கரெக்டாக நல்லா இருக்குது.
குச்சி கூலம் நல்லா இருக்குதா உங்களுக்கு?
ஆ,
இப்போ இது இதனால் எந்த பிரச்சனையும் கிடையாதா?
எந்த பாதிப்பும் இல்லை.
நல்லா அருமையாக ஆட்சி கொடுக்குதா?
அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது.
ஆ, சரி, ரைட்.
ஆ, நல்லா அருமையாக இருக்குது.
சரி ஓகே, சரி ஓகே.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.